அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய இஸ்லாமிய முகமனை தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமையானவர்களே, gnana_muthukal எனும் இத்தொடரில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு ஞானமுத்து அல் இன்சானு ஹரீசுன் ஃபீமா முனியா, மனிதன் தடுக்கப்பட்டதில் விருப்பமுடையவனாக இருக்கிறான். மனுஷனை பொறுத்த வரைக்கும் எது தடுக்கப்பட்டிருக்கோ அதில் தான் அவன் விருப்பமாக ஆசையோடு இருப்பான். இதை இமாம் மைதானி அவர்கள் மஜ்மாஉல் அம்சால் என்ற கிரந்தத்தில் பதிவு செய்துள்ளார்கள். அப்ப எது தடுக்கப்பட்டிருக்கோ, இப்போ ஆதி மனிதனிலிருந்து ஆதி மனிதன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தின் பக்கம் நெருங்க வேண்டாம் என்று சொல்லப்பட்டார்கள், தடுக்கப்பட்டார்கள். இந்த ஆங்கிலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்பிடன் ஃப்ரூட் எஃபெக்ட் என்றே சொல்லுவார்கள். இதுக்கு பேர் என்னது? ஃபார்பிடன் ஃப்ரூட் எஃபெக்ட், தடுக்கப்பட்ட பழத்தினுடைய ஒரு விளைவு. இப்போ உலகத்தில் மனுஷன் எல்லாத்துக்குமே அது இருக்குது. என்னன்னா, எது வேணான்னு சொல்கிறோமோ அதைத்தான் செய்வான். ஒரு 6 மாத குழந்தையிலிருந்து 60 வயது பெரியவராக இருந்தாலும் சரி, அவங்க இடத்துல இந்த எஃபெக்ட் இருக்கும். ஒரு விஷயத்தை வேணாங்க அப்படின்னு சொன்னால் அதை தான் செய்வாங்க. சின்ன குழந்தைகிட்ட ஒரு இடத்தின் பக்கம் போகாதன்னு சொன்னாலோ அல்லது ஒரு விஷயத்தை தொடாதே என்று சொன்னாலோ அதை செய்யும். இதே ஒரு எண்ண ஓட்டம் வயதான முதியவர்களுக்கு இருக்குது இல்லையா? சக்கரை நோய் இருக்கும், சுகர் சாப்பிடாதீங்க, அதாவது இனிப்பை சாப்பிடாதீங்கன்னா அதை தான் சாப்பிடுவாங்க. இப்போ இது இயற்கையான மனிதனுடைய இயல்பு அப்படின்னு சொல்லலாம். மனிதனுடைய இயல்பே அதுதான். அது சரியோ தப்போ அதை செஞ்சு பார்க்கணும்னு நினைப்பான். எப்படி சரியோ தப்போ அதை என்ன செய்யணும்? தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கியூரியாசிட்டி என்று சொல்லுவார்கள். எதையும் அறிய துடிக்கக்கூடிய எண்ணம் மனிதனிடத்தில் நிறைய இருக்கு. பல நேரங்களில் ஏன் தடுக்கப்பட்டிருக்கிறது, எதற்கு தடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ மது என்பது தடுக்கப்பட்டது. ஏன் தடுக்கப்பட்டிருக்கு? அதில் எத்தனையோ தீமைகள் இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கணும். இல்லை நான் குடிச்சு பார்க்குறேன், அது எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால் அதை விட முட்டாள்தனம் என்ன இருக்கு? அதுபோல தான் சூதாட்டம், அதுபோலதான் விபச்சாரம். இப்போ என்ன என்னெல்லாம் இறைவன் தடுத்திருக்கிறானோ அதெல்லாம் தடுக்கப்பட்டதனுடைய நோக்கத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் தடுக்கப்பட்டதை இல்லை இல்லை நான் செஞ்சே பார்ப்பேன்னு சொல்லி போனா இறைவனுடைய கோபத்திற்கு ஆளாக நேரிடும்.
பனு இஸ்ரவேலர்களை அல்லாஹ் வாரத்தின் 6 நாட்களில் நீங்கள் மீன் பிடித்துக் கொள்ளலாம், ஒரே ஒரு நாள் மட்டும் மீன் பிடிக்க போகாதீங்க அப்படின்னு சொன்னான். அவங்க 6 நாள் மீன் பிடிச்சாங்கல்ல, ஒரு நாள் மீன் பிடிக்காம இருந்திருக்கலாம், அந்த 7வது நாள் மீன் பிடிக்க போகாமல் இருக்கலாம். ஆனால் என்ன செஞ்சாங்க? மீன் பிடிச்சுத்தான் ஆகணும்னு நினைச்சாங்க. தாவூத் அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஒரு கேஸ் வருது. ஒருவர் 99 ஒட்டகங்கள் வைத்திருக்கிறார். அவர் தன்னுடைய சகோதரனிடத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு ஒட்டகமும் வேணும்னு நினைச்சாராம். அது சம்பந்தமாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இப்படித்தான் நம்முடைய எண்ணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னு சொன்னா, எது தடுக்கப்பட்டிருக்கோ, எது வேணான்னு சொல்லப்பட்டிருக்கோ அதுவும் இருந்தா நல்லா இருக்கும். இப்ப மனிதனுடைய ஆசை என்பது எல்லா நேரத்திலும் அது என்னது, என்ன தடுக்கப்பட்டிருந்தாலும் சரி அது நமக்கு கிடைக்கணும்னு முடிவு பண்ணிட்டானா, அவனுடைய அந்த ஆசை இருந்துச்சுன்னா தடுக்கப்பட்டதை யோசிப்பது கிடையாது. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போன்று அறிய துடிக்கக்கூடிய அந்த கியூரியாசிட்டி அவனுக்கு இருக்கு. ஒரு அறை பூட்டப்பட்டு இருக்கு, அந்த அறையை திறக்காதீங்க அப்படின்னு சொன்னா அதுக்குள்ள என்னதான் இருக்கு அப்படின்னு பார்க்கணும்னு நினைப்பான் மனுஷன். அதுக்குள்ள என்னதான் இருக்கு, ஒருவேளை நம்ம தடுக்கப்பட்டிருக்கோமோ, நமக்கு அது வந்து கிடைக்காமல் அது வந்து தடை செய்யப்பட்டிருக்கோ அப்படின்னு நினைப்பான், நல்லதா இருக்குன்னு நினைக்கிறது போன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு தவறான சிந்தனை. நான் சொன்னேன்ல, அதுக்குள்ள நல்ல விஷயங்கள்லாம் இருக்கலாம். ஷைத்தான் அதை தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட சொன்னான். ஏன் இறைவன் உங்களுக்கு இதை தடுத்திருக்கான் தெரியுமா? ஃபதகூனா மலக்கைனி ஓ தகூனா மினல் ஹாலிதீன், நீங்கள் வந்து மலக்கா மாறிடுவீங்க இதை சாப்பிட்டா, அதனால தான் இறைவன் என்ன செய்யறான், உங்களை சாப்பிட வேணான்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த எண்ணத்தில் தான், அந்த ஒரு தூண்டுதல் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த தவறை செய்ய வைத்தது. புரியுதுங்களா? அப்ப இது போன்ற தடுக்கப்பட்ட காரியங்கள் எல்லா இடத்துலையும் இருக்கு. இப்போ ஒரு சுற்றுலாத்தலம் போனால் கூட சில இடங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ இந்த கொடைக்கானல்லாம் இருக்குது, சூசைட் பாயிண்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. போகக்கூடாதுன்னா அங்கே தான் போய் 4 பேர் இறந்தும் போகிறான். அதே போன்று குணா குகைன்னு இருக்குது, அதை தாண்டி போகாதுன்னு ஒரு லிமிட் வச்சுருப்பான். ஆனால் பல பேர் பார்த்தீங்கன்னா அதை தாண்டி தான் போவாங்க. சாலைகளில் கூட பார்க்கலாம், சில இடங்களில் போகக்கூடாது அப்படின்னு தடுப்பு போடப்பட்டிருக்கும். அந்த தடுப்பை விலக்கிட்டு நிறைய பேர் என்ன செய்வாங்க, போகிறாங்க. இப்படி போகக்கூடியது என்பது மனிதனுடைய இயல்பு. ஆனால் பல நேரங்களில் அந்த மனிதனுக்கு அது கேடாக விளையும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எல்லாத்துலேயும் மூக்க நுழைக்கணும்னு நினைக்கிறது, எல்லாத்தையும் தெரியணும்னு நினைக்கிறது மனிதனுடைய மிக மோசமான குணம். இது கூடாது என்பது இறைவனுடைய வலியுறுத்தல். நீங்கள் என்ன செய்யக்கூடாது, தடுக்கப்பட்ட விஷயங்களை தெரிய வேண்டும் நினைக்காதீங்க. தடுக்கப்பட்டது ஏன் என்பது இறைவன் அறிவான். உங்களுடைய வேலை இறைவன் எதை தடுத்திருக்கின்றானோ, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களோ, அல்லாஹ் அழகா குர்ஆன்ல சொல்றான், வமா ஆதாக்கும் ரசூலு ஃபஹுதூஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை உங்களுக்கு செய்ய சொல்லி கொடுத்தார்களோ அதை எடுத்துக்கொள்ளுங்கள், எதை வேண்டாம் என்று தடுத்தார்களோ அதை விட்டும் தவிர்த்து கொள்ளுங்கள், அவ்வளவுதான். இப்படி எது சொல்லப்பட்டதோ அதை செய்து கொண்டு, எது தவிர்க்க சொல்லப்பட்டதோ அதை செய்யாமல் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்வு மிக சுபிட்சமாக இருக்கும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. அப்படி இறைவனுடைய கட்டளைகளை சரியான முறையில் பின்பற்றி வாழக்கூடிய நசீவை நாம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.